திரு ஆடிப் பூரம் ஆண்டாளின் திருநட்சத்திரமாகும். தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண்ணாவார். ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். வைணவ சமய நூல்கள் கூறும் இவரது வரலாறு இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை நமக்கு எடுத்துரைக்கிறது. மேலும் ஆண்டாள் பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். மதுரைக்கு அண்மையிலுள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் எனும் ஊரில் வசித்து வந்த பெரியாழ்வார் விஷ்ணு சித்தர் என்றும் இவர் கூறப்படுகிறார். பெரியாழ்வார் எனும் அந்தணர் ஒருவரால் ஒரு குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டாள். அவர் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சமேத அரங்கநாதர் கோவிலுக்கு மலர்கள் கொய்து கொடுப்பதை தமது கடமையாக கொண்டவர். தனக்கென குடும்பம் எதுவும் இல்லாதிருந்த நிலையிலும் கண்டெடுத்த குழந்தையை தனக்கு இறைவனால் வழங்கப்பட்ட கொடை என கருதி வளர்த்து வரலானார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை என்பதாகும். இளம் வயதிலேயே தனக்கு தெரிந்த சமயம் சார்ந்த கருத்துகள் மற்றும் தமிழ்மொழி போன்ற அனைத்தையுமே விஷ்ணு சித்தர் கோதைக்கு சொல்லிக் கொடுத்தார். இதனால் கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தியுணர்வு கொண்டவராயும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாகத்தான் இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூடப்பட்டன. ஒரு நாள் இதனை அறிந்து கொண்ட விஷ்ணு சித்தர் கோதையை கடிந்து கொண்டார். அவள் சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். அன்றிரவு இறைவன் அவரது கனவில் தோன்றி கோதை அணிந்த மாலைகளே தனக்கு உகப்பானவை எனவும் அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனாலேயே சூடிக் கொடுத்த சுடற்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். கோதை மணவயதை அடைந்த பின்னர் அவளுக்காக திருமண ஏற்பாடுகளை மறுத்து திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கம் கோவிலில் உறையும் இறைவனையே மணப்பதென்று பிடிவாதமாக இருந்தார். என்ன செய்வதென்று அறியாது கவலையுடன் இருந்த விஷ்ணு சித்தருடைய கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு பணித்தார். குறித்த நாளன்று கோயிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோதை கோயில் கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்து விட்டாள் என்பது ஆண்டாளின் வரலாறு ஆகும். நாம் ஆண்டாளை குறித்த சில சிறப்பான தனியன்களை காண்போம். தனியன் என்பது குறிப்பிட்ட ஆழ்வார் அல்லது வைணவ பெரியவர்களை பற்றி போற்றி பாடும் பாடலாகும். பொதுவாக அவர்கள் பாடல்களை பாடுவதற்கு முன்பு சொல்லும் துதிப்பாடல் என்று கொள்ளலாம். முதல் தனியன்: கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், சோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர், நான்மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோன் ஊர். இந்த முதல் தனியனில் கோதை பிறந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். அது கோதாவின் பிறந்த இடமாகும். பகவான் கோவிந்தன் இங்கு வசிக்கின்றார். இங்கு ரத்தினங்கள் பதித்த எழுச்சி அரண்மனை மாளிகைகள் உள்ளன. இறைவனின் சிறந்த பக்தர்கள் 4 வேதங்களை ஓதி இங்கு வசிக்கிறார்கள். மேலும் இது பட்டர்பிரானின் வசிப்பிடமும் ஆகும் என்பது இதன் பொருள். இரண்டாவது தனியன்: பாடங்கள் தீர்க்கும் பரமண்டி காட்டும் வேதம் அணைக்கும் விதமும் கோதை தமிழ் இயக்கமும் அறியாத மனிதரை வம்பு சுமப்பதும் வம்பு. மோட்சத்திற்கு தடையாக இருக்கும் நமது அனைத்து பாவங்களையும் அவருடைய பாடல்கள் நீக்கும். அவை இறைவனின் தெய்வீக பாதங்களை அடைவதற்கான வழிகளை காட்டும். அவையே வேதங்களின் விதைகள். இப்படிப்பட்ட திருப்பாவை விதையாக போற்றப்படுகிறது. அந்த ஆண்டாள் பாடிய திருப்பாவையில் உள்ள பாசுரங்களை அறியாதவர்கள் இந்த பூமிக்கு பாரமே என்று இந்த இரண்டாவது தனியன் விளக்குகிறது. மூன்றாவது, திருவடிப்பூரத்து செயத்துதித்தல் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்ற பெண் பிள்ளை வாழியே, பெரும் ஊற்றூர் மாமுனிக்குப் பின்னானாள் வாழியே, 140 நில உரைத்தாள் வாழியே, வாழ்க வாழியே, மறுவாருந்திருமல்லி வாழநதி வாழியே, வான் என் புதுவை நாற்கோதை மலர்பாடங்கள் வாழியே. திருப்பாவை 30 பாசுரங்களை பேசியவர் வாழ்க. பெரியாழ்வாருக்கு பிறந்த பெண் வாழ்க, பெரும்புதூர் மாமுனியின் பகவத் ராமானுஜரின் பின்னால் வந்தவர் வாழ்க, 143 செய்யுள்களைக் கொண்ட நாச்சியார் திருமொழியை பாடியவர் வாழ்க, ரங்கநாதரிடம் தன்னை மகிழ்ச்சியுடன் ஒப்படைத்தவர் வாழ்க, மலர்களின் நறுமணம் வீசும் வளமான நிலத்தில் பிறந்தவர் வாழ்க. இது அவள் பிறந்த இடத்தின் செழுமையையும் அங்கு காற்றில் நிறைந்திருந்த பக்தியின் நறுமணத்தையும் குறிக்கின்றது. வான்புதுவை நகர்கோதை மலர்ப்படங்கள் வாழியே. செழிப்பான புதுவை நகரில், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரின் ஆண்டாளின் தாமரை பாதங்கள் வாழ்க என்று இந்த தனியன் முடிகிறது. கோதைக்கு ஆண்டாள் என்று பெயர். இந்த பெயரை சூட்டியவர் உய்யக்கொண்டார் ஆவார். இவர் பாடிய நேரிசை வெண்பாவில் அமைந்த தனியன் அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. அன்னம் சூழும் வயல்களை உடைய புதுவை என்று வழங்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழும் ஆண்டாள் அரங்கநாதனுக்கு பாட்டாக எழுதி திருப்பாவை பதிகங்களை இனிய பண் வரையறையோடு பாடிக் கொடுத்தாள். அவை நற்பாமாலை ஆகும். பூமாலையை தான் சூடி நிலை கண்ணாடி முன் நின்று இவை அரங்கனுக்கு சாத்துவதற்கு தக்கவையா என்று அழகு பார்த்து பின் இறைவனுக்கு அணிவிக்கத் தந்தாள். அவள் புகழை பேசு என்று கூறுகிறது இத்தனியன். பண்ணு பதிகம் என்பது பனுவலாக அமைந்த பக்தி பாடல். பனுவல் என்றால் பாட்டு என்று பொருள். பதிகம் என்பது 10 பாடல்கள் கொண்டது பதிகம் எனப்படும். சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருமால் சூடும் மாலையை முதலில் தான் சூடி அழகு பார்த்த பின்னர் திருமால் சூடக் கொடுத்தவள், பாடும் ஆற்றல் பெற்றவள், பல வளையல்களை கையில் அணிந்தவள், வேங்கடவனுக்கு என்னை கொடுத்து விடுங்கள் என்று பாடியவள், அதை மீறாத வண்ணம் எங்களுக்கு அருள்வாயாக என்று ஆண்டாள் திருமாலுக்கு தன்னை அர்ப்பணித்ததை இந்த இரண்டாவது தனியன் விளக்குகிறது. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்ற பெண் பிள்ளை வாழியே, பெரும் ஊற்றூர் மாமுனிக்குப் பின்னானாள் வாழியே.